Lanka4 ஊடகத்தின் எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானின் ஏவுகணை தாக்குதல் சிறிய கீறலை கூட ஏற்படுத்தவில்லை, இஸ்ரேல் தெரிவிப்பு. அதிகரித்துள்ள போர் பதற்றம், லெபனானில் இருந்து பொதுமக்களை வெளியேறுமாறு உத்தரவு. தகர்க்கப்பட்ட ஹிஸ்புல்லா சுரங்கப்பாதை, கொல்லப்பட்ட ஹமாஸின் முக்கிய உறுப்பினர். இஸ்ரேல் தாக்குதலுக்கு அஞ்சி அனைத்து விமானங்களையும் நிறுத்திய ஈரான், நடப்பது என்ன? லெபனானில் இருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல், 10 பேர் காயம், இஸ்ரேலின் அதிரடி. லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 11 பேர் பலி. ஹமாஸ் தாக்குதலின் முதலாம் வருடம் நிறைவு, மீண்டும் இஸ்ரேலில் பாய்ந்த ஏவுகணைகள், மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு. தொடர்வன விரிவான செய்திகள். ஈரானின் தொலைதூர ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேல் விமானப்படைக்கு சிறிய கீறலை கூட ஏற்படுத்தவில்லை என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. எதிரிகளின் தாக்குதலுக்கு இஸ்ரேல் பின்வாங்காது என்றும் உரிய நேரத்தில் தாக்குதலை தொடுக்கும் என்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் கலான் தெரிவித்துள்ளார். ஈரான் ஏவிய 3 ட்ரோன்களையும் மத்திய தரைக்கடல் பகுதியில் இஸ்ரேல் சுட்டு வீழ்த்தியது. ஈரானின் ஏவுகணை மற்றும் ராக்கெட் தாக்குதல்களுக்கு வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இதனிடையே இஸ்லாமிக் புரட்சிகர படையான IRGCயின் பிரிகேடர் ஜெனரல் இஸ்மாயில் குவானியை காணவில்லை. அவர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் படுகாயமடைந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. லெபனான் தலைநகர் மீது கடுமையான தாக்குதலை நடத்தி வரும் இஸ்ரேல் பொதுமக்களை மொத்தமாக வெளியேற உத்தரவிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனிடையே லெபனானின் தலைநகர் பெய்ரூட் மீது இஸ்ரேல் நேற்று முன்தினமும் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 23 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக 100 பேர் காயமடைந்துள்ளதாகவும் லெபனான் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே லெபனான் பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படுவது மேலும் தாமதமடையும் என அந்நாட்டு கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. லெபனானில் நிலவும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதன்படி பாடசாலைகள் எதிர்வரும் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி ஆரம்பிக்கப்படலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் தனியார் பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் நிலைமைகளை கருத்தில் கொண்டு நாளை மீண்டும் ஆரம்பிக்கப்படலாம் எனவும் லெபனான் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவம் லெபனான் மீது தொடர் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஹிஸ்புல்லாவின் ரகசிய சுரங்கத்தை அழித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நேற்று நள்ளிரவில் இஸ்ரேல் ராணுவம் லெபனானின் திரிபோலி பகுதியில் வான்வழி தாக்குதலை நடத்தியது. அதில் 250 மீட்டர் நீளமுள்ள ஹிஸ்புல்லாவின் ரகசிய சுரங்கப்பாதை தகர்க்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய உறுப்பினரான அலா நஜீப் அலி என்ற நபர் கொல்லப்பட்டுள்ளார். இவர் லெபனானில் ஹிஸ்புல்லா உதவியுடன் ஹமாஸ் அமைப்புக்கு ஆள் சேர்க்கும் பணியில் ஈடுபட்டு வந்ததுடன் இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை திட்டமிட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சுரங்கத்திற்குள் சமையலறை ஒன்றும் வசிக்கும் இடம், போருக்கு பயன்படுத்தும் பைகள், குளிர்சாதன பெட்டியொன்று மற்றும் பிற பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தன. ஹிஸ்புல்லாவின் ரத்வான் படைகள் இஸ்ரேலுக்குள் படையெடுக்க முனைவதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பாலஸ்தீனம் மற்றும் லெபனான் மீது தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் மீது கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 180 ராக்கெட்டுகளை சரமாரியாக ஏவியது ஈரான். ஒரு வருட கால பொறுமைக்கு பின்னர் மேற்கு நாடுகளின் எதிர்ப்பையும் மீறி ஈரான் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. இஸ்ரேல் வெகு காலம் நிலைக்காது, மீண்டும் தாக்குதல் நடத்துவோம் என்று ஈரான் மத தலைவர் அயதுல்லா காமினி கையில் ரைபிள் துப்பாக்கியுடன் பொதுவெளியில் தோன்றி பகிரங்க மிரட்டல் விடுத்திருக்கிறார். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக அமெரிக்காவுடன் இணைந்து ஈரான் எண்ணெய் கிணறுகளையும் அணுசக்தி தளங்களையும் தாக்க இஸ்ரேல் திட்டமிட்டு வருகிறது. ஈரான் மிகப்பெரிய தவறிழைத்து விட்டது என்றும் அதற்கான விலையை நிச்சயம் செலுத்தும் என்றும் இஸ்ரேல் அதிபர் நெதன்யாகு மிரட்டல் விடுத்திருக்கிறார். இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பு கடந்த ஆண்டு அக்டோபரில் இதே நாளில் கொடூர தாக்குதல் நடத்தியதில் இஸ்ரேல் மக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டனர். பணைய கைதிகளாக சிலர் சிறைப்பிடித்துச் செல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக காசாவை இலக்காக கொண்டு இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் 41,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் பலியாகியுள்ளனர். பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பும் போரில் ஈடுபட்டு வருகிறது. லெபனானில் இருந்து இஸ்ரேலை தாக்கி வருகிறது. இதனால் லட்சக்கணக்கான இஸ்ரேல் மக்கள் புகலிடங்களை நோக்கி தஞ்சமடைந்து வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேலின் வடக்காக ஹைஃபா நகர் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு நடத்திய தாக்குதலில் 6 பேர் காயமடைந்துள்ளனர். இதனை மருத்துவமனை நிர்வாகம் வெளியிட்ட தகவல் உறுதிப்படுத்தியுள்ளது. பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்ததாக இஸ்ரேலுடன் மோதலில் ஈடுபட்டு வரும் ஹமாஸ் அமைப்பு கடந்த வருடம் இதே ஆண்டு முன்னெப்போதும் இல்லாத மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியது. இஸ்ரேலை நோக்கி ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகள் சரமாரியாக பாய்ந்தன. ஆண்டுக்குள் தரைவழியாக ஊடுருவியும் ஹமாஸ் கிளர்ச்சியாளர்கள் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதல்களில் 1200 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் சுமார் 250 பேர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இதனால் கோபமுற்ற இஸ்ரேல் பணைய கைதிகளை மீட்கவும் ஹமாஸை அழித்தொழிக்கவும் பாலஸ்தீனம் மீது கடந்த ஒரு வருட காலமாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் இதுவரை 41,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். தீவிரமாக போர் தொடங்கி ஒரு வருடமாகிய நிலையிலும் அமைதி எட்டப்படாமல் அண்டை நாடான லெபனானுக்கும் போர் விரிவடைந்துள்ளது. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லாவும் ஏமனில் இருந்து சவுதி கிளர்ச்சியாளர்களும் அவ்வப்போது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு ஈரானும் 180 ஏவுகணைகளை இஸ்ரேல் மீது வீசியிருக்கிறது. இதற்கிடையே அக்டோபர் 7 தாக்குதலை நடத்திய ஹமாஸ் அதே நாளையொட்டி இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. வடக்கு காசாவில் இருந்து இஸ்ரேலிய பகுதிகள் மீது ஏவப்பட்ட ஏவுகணைகளில் ஒன்றை இடைமறித்து அழித்ததாகவும் மற்றவை திறந்த வெளியில் விழுந்து வெடித்ததாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது.
காசா முனையில் செயற்பட்டு வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்கு புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலிலிருந்து 251 பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. இதையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் 117 பணைய கைதிகளை உயிருடன் மீட்டுள்ளது. அதேபோல் ஹமாஸ் ஆயுத குழுவினர்களால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட பணைய கைதிகளின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. ஆனால் இன்னும் 100க்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் வசம் பணைய கைதிகளாகவே உள்ளனர். அதேவேளை இந்த போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட 41,000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக லெபனானில் செயற்பட்டு வரும் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகளின் கடந்த ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி முதல் இஸ்ரேல் மீது தொடர்ந்து ராக்கெட் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. அந்த வகையில் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பின் தலைமையிடத்தை குறிவைத்து இஸ்ரேல் கடந்த வெள்ளிக்கிழமை குண்டுமழை பொழிந்தது. இந்த அதிரடி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். அதேபோல் லெபனானின் தெற்கு பகுதி தலைநகர் பெரூட் உட்பட்ட பல்வேறு இடங்களில் இஸ்ரேல் தொடர்ந்து வான்வழி தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா பயங்கரவாதிகள் உட்பட 1000க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று மாலை லெபனானில் பல்வேறு பகுதிகளை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 11 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 17 பேர் காயமடைந்தனர் என்று லெபனான் அதிகாரி மற்றும் ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சுகாதார அமைச்சகத்தின் கூற்றுப்படி மவுண்ட் லெபனான் கவர்னரேட்டின் அலே மாவட்டத்தில் உள்ள கோபோன் கிராமத்தில் உள்ள குடியிருப்பு கட்டிடத்தின் மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் 6 பேர் கொல்லப்பட்டனர் என்றும் 17 பேர் காயமடைந்தனர். மற்றொரு இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் 5 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 4 பேர் காயமடைந்தனர். ஒரு இஸ்ரேலிய ட்ரோன் தெற்கு லெபனானில் கிழக்கில் உள்ள மர்ஜியோன் நகரத்தின் வடக்கு நுழைவாயிலில் பயணித்த இரு சக்கர வாகனம் மீது ஏவுகணையை ஏவியது என்று தெரிவித்துள்ளது.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.